இன்றைய பதிவில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ப்ரீ டயபெட்டிக் ஸ்டேஜ், சர்க்கரை நோய்க்கு முந்தைய நிலை. யாருக்கெல்லாம் இந்த சர்க்கரை நோய்க்கு முந்தைய நிலை வர வாய்ப்புகள் இருக்குது? இன்றைக்கு பெரும்பாலும், ஏன்னா நம்மக்கிட்ட ட்ரீட்மெண்ட்க்கு வரக்கூடிய நிறைய பேருக்கு இந்த ஸ்டேஜ் இருக்குங்க. நம்மளும் சொல்லுவோம், ஓகேங்க, ஸோ சுகர் வர மாதிரி இருக்குது, இல்லை ஆல்ரெடி சுகர் வந்து பார்டர்லைன் டயபிட்டிஸ் அப்படின்னு சொல்கிற கண்டிஷனில் நீங்கள் இப்போ பொதுவாகவே சர்க்கரை நோய் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய மாற்றங்கள் நம்ம உடலில் தெரிய ஆரம்பிக்கும். இந்த ப்ரீ டயபெட்டிக் ஸ்டேஜ் அப்படின்னு சொல்கிறது பெரும்பாலும் இன்றைக்கு யங் அடல்ட்ஸ், ஸோ இளம் வயதில் இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு, 40 வயதிற்கு உட்பட்டவங்களுக்கே நிறைய இருக்குங்க. அதுவும் ஒரு 25 இயர்ஸ்லேருந்து 35 இயர்ஸ் இதுக்குள்ளே இருக்கக்கூடியவங்களுக்கே சுகரோட லெவல் உங்களுக்கு அதிகமான சிகிச்சை முறைகளை எடுத்துக்கணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். சரி, உங்களுக்கு இந்த மாதிரி சுகர் லெவல் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, அதுவும் உணவு எடுத்த பிறகு blood sugar level post prandial level வந்து 200 அபவ் 250 இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதற்கேற்ற மருந்துகள் கொஞ்ச நாளைக்கு நீங்கள் கட்டாயம் எடுத்துக்கணுங்க. ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கிட்டே வரும்பொழுது உங்களுக்கு பிளட் சுகர் லெவல் நமக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு மெடிசன்னு சொல்லலாம். ஸோ காலை இரவு ரெண்டு வேளையும் இதை நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரும்பொழுது உடலில் இருக்கக்கூடிய அதிகமான சர்க்கரை அளவு நமக்கு மெயின்டைன் ஆக ஆரம்பிக்குது. ஸோ இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி நிறைய பேர் ப்ரீ டயபெட்டிக் ஸ்டேஜில் கேர்லெஸ்ஸாக விட்டுறீங்க, அதுக்கப்புறம் தான் சுகர் லெவல் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது. வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Nithya, Siddha physician. இன்றைய பதிவில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ப்ரீ டயபெட்டிக் ஸ்டேஜ், சர்க்கரை நோய்க்கு முந்தைய நிலை. யாருக்கெல்லாம் இந்த சர்க்கரை நோய்க்கு முந்தைய நிலை வர வாய்ப்புகள் இருக்குது? இன்றைக்கு பெரும்பாலும், ஏன்னா நம்மக்கிட்ட ட்ரீட்மெண்ட்க்கு வரக்கூடிய நிறைய பேருக்கு இந்த ஸ்டேஜ் இருக்குங்க. நம்மளும் சொல்லுவோம், ஓகேங்க, ஸோ சுகர் வர மாதிரி இருக்குது, இல்லை ஆல்ரெடி சுகர் வந்து பார்டர்லைன் டயபிட்டிஸ் அப்படின்னு சொல்கிற கண்டிஷனில் நீங்கள் இருக்கீங்க. இப்போவே நீங்கள் இந்த டயட்டும் மெடிசன்ஸும் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா நல்லாவே உங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிடும், சுகர் நார்மல் லெவலுக்கு வந்துடும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க எந்த உணவு ஃபாலோ பண்ணணும், மெடிசன்ஸ் என்ன, சித்தால இருக்கக்கூடிய சித்த மருத்துவத்தில் இருக்கக்கூடிய மருந்துகள் என்ன அப்படின்றத இந்த பதிவில் பார்க்கலாம். நம்ம clinic Deekshalayam Siddha health care, Adambakkam, Chennai. இப்போ பொதுவாகவே சர்க்கரை நோய் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய மாற்றங்கள் நம்ம உடலில் தெரிய ஆரம்பிக்கும். இந்த ப்ரீ டயபெட்டிக் ஸ்டேஜ் அப்படின்னு சொல்கிறது பெரும்பாலும் இன்றைக்கு யங் அடல்ட்ஸ், ஸோ இளம் வயதில் இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு, 40 வயதிற்கு உட்பட்டவங்களுக்கே நிறைய இருக்குங்க. அதுவும் ஒரு 25 இயர்ஸ்லேருந்து 35 இயர்ஸ் இதுக்குள்ளே இருக்கக்கூடியவங்களுக்கே சுகரோட லெவல் உங்களுக்கு அதிகமாக இருக்குது.
இதற்கான காரணங்கள் என்ன? நம்மளுடைய ஃபுட் ஹேபிட்ஸ், லைஃப் ஸ்டைல் இதுதான் சொல்லலாம். இன்னொன்று ஹெரிடிட்டி. ஸோ பேரண்ட்ஸ்க்கு எனக்கு 2 பேருக்குமே சுகர் இருந்துச்சுங்க, அதனால எனக்கும் சுகர் வர வாய்ப்பு இருக்கா அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா 30 வயதுலேருந்தே நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. உங்களோட லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்குன்றத பார்த்துக்கோங்க. ஸோ அதிகமாக இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் யாருமே இந்த ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி அப்படின்றது இல்லாமல் தானே இருக்குது. அப்போது சுகர் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏற்கனவே தைராய்டு பிரச்சனை இருந்தாலோ இல்லை ஒபிசிட்டி, உடல் பருமன் உங்களுக்கு அதிகமாக இருந்தாலோ என்ன ஆகுதுன்னா சுகர் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதிகமாக ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷனில் இருந்தீங்கனாலும் உங்களுக்கு டயபிட்டிஸ் வர்றதுக்கான காரணங்கள் இருக்குது. இந்த மதுமேகம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நீரிழிவு நோய் ப்ரீ டயபெட்டிக் ஸ்டேஜில் சில சிம்டம்ஸ் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். உடல் எப்போதுமே சோர்வாக இருப்பது, பெண்களாக இருக்கும்போது இர்ரெகுலர் பீரியட்ஸ் நீங்கள் நிறைய ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ இன்றைய காலகட்டத்தில் நிறைய பேருக்கு இந்த இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்குது. ஸோ நம்ம அந்த இர்ரெகுலர் பீரியட்ஸ் ஒரு 2 months 6 months அதுக்குள்ளே நம்ம இந்த மாதிரி இர்ரெகுலராக இருக்குது. ஒன்று நமக்கு என்ன ஆகும்னா பீரியட்ஸ் 15 days 20 டேஸ்லேயே வருது, இல்லை லேட் பீரியட்ஸ் வருது 40 days 50 days இந்த மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பாக பிளட் டெஸ்ட் எடுத்து பார்க்கணுங்க. இதுக்கப்புறம் அதிகமாக பசி எடுக்கிறது. ஸோ இது நிறைய பேர் நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, பசி எடுத்துக்கிட்டே இருக்குது டாக்டர், உணவு சாப்பிட்றேன் ஒரு 2 hours திரும்பவும் பசிக்குது. ஸோ இந்த மாதிரி கண்டிஷன், ஸோ பாலிபேஜியா அப்படின்னு சொல்கிற கண்டிஷன், அதிகமான உணவு உடலில் இருத்துக்கிட்டே இருக்கிறது. ஸோ இந்த மாதிரி இருக்கும்பொழுது, இல்லை அடிக்கடி யூரின் போகிறது, நைட்டில் அடிக்கடி யூரின் போகிறது, வெயிட் லாஸ் ஆகுது, ரொம்ப டயர்ட்னஸ் இருக்குது, கால்கள் மறுத்து போகுது அப்படின்னு சொல்கிறது, இது எல்லாமே சுகருக்கான ஒரு சிம்டம்ஸ் தான். ப்ரீ டயபெட்டிக் ஸ்டேஜ்லையும் இதில் கொஞ்சம் கொஞ்சம் நமக்கு சிம்டம்ஸ் தெரியும். ஆனால் பெரும்பாலும் நபர்களுக்கு என்னென்னா சிம்டம்ஸ் தெரியாமல் தாங்க இருக்குது. ஸோ அப்போது இந்த மாதிரி கண்டிஷனில் நம்ம எப்படிங்க எனக்கு சுகர் இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்கலான்னா உங்களுக்கு பிளட் டெஸ்ட் எடுத்து பார்க்குறது ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. அதன் மூலியமாக நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஸோ பொதுவாக நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, பிளட் டெஸ்ட் எடுக்கும்போது, சுகருக்கான ஒரு பிளட் டெஸ்ட் எடுக்கும்போது ஃபாஸ்டிங், ஸோ காலையில் எம்டி ஸ்டொமக்கில் எடுப்பாங்க. அதுக்கப்புறம் காலையில் நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட் எடுத்து போஸ்ட் பிராண்டியல், அதாவது உணவு எடுத்து ஒரு 2.5-3 மணி நேரம் கழித்து எடுப்பது. ஸோ இதில் என்ன பண்ணணும்னா, நல்ல ஒரு நிறைய பேர் பண்ணுற தவறு என்னென்னா, நான் டெஸ்ட் எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்லுவோம். அன்றைக்குமே ஒரு நாள் முன்னாடி நல்லா டயட்டில் இருக்கிறது, ஐயோ நாளைக்கு பிளட் டெஸ்ட் எடுக்கும், அதனால் இன்றைக்கி வந்து கரெக்டாக நான் டயட் ஃபாலோ பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு டயட்டில் இருந்து எடுப்பீங்க. ஸோ கேஷுவலாக நீங்கள் எப்பவும் போலவே இருந்து அந்த பிளட் டெஸ்ட் எடுத்துக்கோங்க. ஸோ நைட்டு நம்ம ஃபுட்டு எடுத்து ஒரு 8 ஹவர்ஸ்க்கு அப்புறம் நம்ம என்ன பண்ணலாம்னா, காலையில் ஃபாஸ்டிங் பிளட் சுகர் வந்து நம்ம எடுத்து பார்க்கலாம். அதே மாதிரி காலையில் நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துகிட்டு ஒரு 2.5 ஹவர்ஸ்க்கு அப்புறம் திரும்பவும் பிளட் டெஸ்ட் எடுத்து பார்த்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி பிளட் டெஸ்ட் எடுத்து பார்க்கும்போது, ஸோ ஃபாஸ்டிங் சுகர் லெவல் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிருக்கு அப்படின்னு சொன்னால் 100, 120, 140 இந்த மாதிரி இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுதுன்னா ஓகே நமக்கு டயபிட்டிஸ் வரப்போகுது. இல்லை அதை தாண்டி 200க்கு அபோவ் இருக்குது, 200க்கும் மேலே இருக்குது அப்படின்னா சுகர் வந்துருச்சுங்க. இனிமேலும் நம்ம ரொம்ப ரொம்ப அலர்ட்டாக இருக்கணும்.
அதற்கான சிகிச்சை முறைகளை எடுத்துக்கணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். சரி, உங்களுக்கு இந்த மாதிரி சுகர் லெவல் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, அதுவும் உணவு எடுத்த பிறகு blood sugar level post prandial level வந்து 200 அபவ் 250 இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதற்கேற்ற மருந்துகள் கொஞ்ச நாளைக்கு நீங்கள் கட்டாயம் எடுத்துக்கணுங்க. ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கிட்டே வரும்பொழுது உங்களுக்கு blood sugar level maintain ஆகும். இதில் முக்கியமாக பார்த்தோம்னா நிறைய பேருக்கு சரும பிரச்சனைகள் இருக்கும். ஸ்கின்ல அன்வான்டாக வரக்கூடிய வாட்ஸ், சில சில மருக்கள் வர்றதை நம்ம பார்க்குறோம். அதுக்கப்புறம் அங்கங்கே கழுத்தை சுற்றியோ இல்லை அக்கல் பகுதியில், தொடையிடுக்கு பகுதியில், மூட்டுக்களெல்லாம் அதிகமான பிக்மெண்டேஷன் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஸோ நிறைய பேர் சொல்வீங்க, என்ன திடீர்னு நமக்கு வந்து இந்த இடங்கள்லாம் மட்டும் கருப்பாகுதே. ஸோ என்ன ஆகும்னா இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் ஆக ஆரம்பிக்குது அப்படின்றதுக்கான அறிகுறி தான் அது. இப்போ நம்ம உடலில் ரத்தத்தில் இன்சுலின் இருந்தும் அதை வந்து செல்கள் பயன்படுத்த முடியாத ஒரு நிலையில் குளுக்கோஸ் லெவலும் நமக்கு இன்க்ரீஸ் ஆகுது. அப்போது அதிகமாக மெலனின் உற்பத்தி ஆகி அந்த மெலனின் எல்லாமே நம்ம ஸ்கின்ல டெபாசிட் ஆக ஆரம்பிக்கிறது தான் இதுக்கு ஒரு காரணம். அப்போது இந்த மெலனின் நம்ம உடல்லையோ இல்லை இந்த மாதிரி அக்கிள் பகுதியில், க்ராயின் ரீஜன்லலாம் படியும் பொழுது கருமை நிற திட்டுக்கள் வருது. ஒருவேளை இதுவும் சுகருக்கான காரணமாக இருக்கலாம்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு பிளட் டெஸ்ட் எடுத்து பார்க்குறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஸோ இதற்கு நம்ம பிளட் டெஸ்ட் எடுத்து பார்த்துட்டோங்க. ஸோ பார்டர்லைன் டயபிட்டிஸ்ன்னு சொல்லிட்டாங்க, என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப சிம்பிளுங்க. ஒரு 2 மாதத்திலேயே இந்த பிளட் சுகர் லெவலை கட்டாயமாக நம்ம வந்து நார்மல் ரேஞ்சுக்கு கொண்டு வர முடியும். ஏன்னா நிறைய பேர் இந்த ஸ்டேஜில் தெரிஞ்சும் தவற விட்டுறீங்க. அதுக்கப்புறம் சுகர் லெவல் இன்க்ரீஸ் ஆகிட்டு 5-6 வருஷம் ஆச்சு, இதனால் எனக்கு வந்து அதிகமான பாதிப்பு ஏற்படுதுன்னு சொல்லும்போது தான் இதுக்கு என்ன சிகிச்சை, சரியான சிகிச்சை அப்படின்னு தேட ஆரம்பிக்கிறீங்க. ஸோ ப்ரீ டயபெட்டிக் ஸ்டேஜில் இருக்கும்போதே நம்ம அதை ஈஸியாக கண்ட்ரோல் பண்ண முடியும். ஃபஸ்ட்டு ரெகுலர் எக்ஸசைஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ எக்ஸசைஸ் நீங்கள் பண்ணலனாலும் சின்ன சின்ன யோக பயிற்சிகளை நம்ம செய்யலாம். வாக்கிங், ஜாக்கிங் இது எல்லாமே நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ வாக் பண்ணுறது இன்சுலின் லெவலை நல்லாவே மெயின்டைன் பண்ணும் அப்படின்னு சொல்லலாங்க. இதுக்கப்புறமா நம்ம சாப்பிடக்கூடிய உணவு உங்களுடைய உடல் எடை எவ்வளோ இருக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க. அப்போ உடல் எடையை பொறுத்து தான் சுகர் லெவல் நமக்கு தீர்மானிக்கப்படுது. இப்போ உடல் எடையை கரெக்டாக நீங்கள் மெயின்டைன் பண்ணிக்கிட்டே வரணும். அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ உடல் எடை அதிகமாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் உடல் எடையை குறைக்கிறதுக்கான உணவுகளும் உடற்பயிற்சிகளும் நீங்கள் எடுத்துக்கணும். பேசிக்காக சித்த மருத்துவத்தில் நிறைய மூலிகைகள் இருக்குது. ஸோ காலையில் செம்பருத்தி டீ கொஞ்சம் குடிக்கலாம். கொய்யா இலை இருக்குது இல்லைங்களா, அதை போட்டு டீ மாதிரி நம்ம குடிச்சிட்டு வரலாம். மாவிலை இருக்குது பார்த்தீங்களா, மாவிலையும் போட்டு டீ மாதிரி குடிக்கலாம். மாவிலை மாம்பழத்தோட உள்ளே இருக்கக்கூடிய விதை இருக்குது பார்த்தீங்களா, இதை நல்லா உலர்த்தி பொடி செய்து இதையும் நம்ம தண்ணீரில் கலந்தோ வெந்நீரில் கலந்தோ குடிச்சிட்டு வரலாம். அப்போது சுகர் லெவல் நமக்கு நல்லாவே மெயின்டைன் ஆக ஆரம்பிக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய மூலிகைகள் சித்த மருத்துவத்தில் இருக்குது. இதுக்கு ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னா மகா வில்வாதி கற்பம் அப்படின்ற ஒரு மருந்து இருக்குங்க. போகர் சித்தர் அருளிய மகா வில்வாதி கற்பம். ஸோ வில்வ மரத்தோட இலைகளும் மரப்பட்டையும் சேர்த்து அதனோட ஏலரிசி சேர்க்கப்பட்டிருக்கு, வியாபாரம் பூ சேர்க்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரியான மூலிகைகள் சேர்த்து செய்யக்கூடியது தான் மகா வில்வாதி கற்பம். ஸோ இந்த கற்ப மருந்தை தினந்தோறும் காலை இரவு, ஸோ சுகர் லெவல் நல்லா கண்ட்ரோல் ஆகணும்னா இது நமக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு மெடிசன்னு சொல்லலாம். ஸோ காலை இரவு ரெண்டு வேளையும் இதை நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரும்போது உடலில் இருக்கக்கூடிய அதிகமான சர்க்கரை அளவு நமக்கு மெயின்டைன் ஆக ஆரம்பிக்குது. ஸோ இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி நிறைய பேர் ப்ரீ டயபெட்டிக் ஸ்டேஜில் கேர்லெஸ்ஸாக விட்டுறீங்க, அதுக்கப்புறம் தான் சுகர் லெவல் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது. ஸோ ஸ்டார்டிங்கில் இதை நம்ம ஈஸியாக நம்ம ரெகுலர் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு சித்த மருத்துவம் தொடர்பான மருத்துவ ஆலோசனை தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.